நீட் தேர்வில் முறைகேடு நடந்தது உண்மைதான் என்று கூறியுள்ள நடுவண் அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, கையூட்டு வாங்கிக் கொண்டு விடைத்தாளில் திருத்தம் செய்தது, கருணை மதிப்பெண்கள் வாரி வழங்கப்பட்டது, அறுபத்தி ஏழு பேர் முழு மதிப்பெண் பெற்றது என்று அடுத்தடுத்து முறைகேடுகள் அம்பலமானது. நீட் முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இதில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதை மட்டும் உச்சநீதிமன்றத்தின் கண்டனத்தை அடுத்து திரும்பப் பெறுவதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்தது. இதன்படி மொத்தம் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்டு அவர்களுக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு நடத்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஒடிசாவில் செய்தியாளர்களிடம் பேசிய நடுவண் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீட் தேர்வில் முறைகேடு நடந்தது உண்மைதான் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக இரண்டு இடங்களில் சில முறைகேடுகள் நடந்திருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாகவும் நடுவண் அரசு இதை தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தேசிய தேர்வு முகமையின் உயர் அதிகாரிகள் குற்றவாளிகள் என தெரிய வந்தாலும் அவர்களும் தப்ப முடியாது என்ற அவர், தேசிய தேர்வு முகமையின் செயல்பாட்டில் மாற்றம் தேவை என்றும் கூறினார். இதையடுத்து உச்சநீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் நீட் தேர்வு முறைகேடு குறித்த விசாரணையை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வலியுறுத்த எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. அத்துடன் மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று நீட் தேர்வையே ரத்து செய்ய வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்த உள்ளன.